இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 4வது சங்கீதம் முதல் வசனம். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர், எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று தாவீது ஜெபிக்கிறான். நெருக்கம் ஃபிசிக்கலாகவும் இருக்கலாம், மென்டலாக மனதளவிலும் இருக்கலாம். குறிப்பிட்ட இடத்துல இருக்க வேண்டிய அளவுக்கு இல்லாமல் அதிகமான ஜனங்கள் இருக்கிற அந்த இடத்துல இட நெருக்கடி உண்டாகும். கூட்ட நெரிசலில் அநேகர் இறந்து போகிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அநேக காரணங்கள் இருக்கலாம். இக்கட்டான சூழ்நிலை, பண நெருக்கடி, வியாதி, கடன் பிரச்சனை, வேலை ஸ்தலத்தில் காணப்படுகிற பிரச்சனைகள், உறவுகள் மத்தியிலே காணப்படுகிற மனதின் இறுக்கம். இட நெருக்கடி மாதிரியே மனதில் அதனுடைய கொள்ளளவை காட்டிலும் அதிகமான கஷ்டங்கள், இறுக்கங்கள், பிரச்சனைகள் இருதயத்தை அழுத்தும் போது அந்த மன அழுத்தத்தினாலே சோர்வு உண்டாகிறது. இந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் கர்த்தர் ஒருவரே நம்மை விடுவிக்க முடியும். He is our liberator, deliverer, restorer, redeemer, comforter, healer. அவரே நம்மை விடுவிக்கிறவர், மீட்பர், பரிகாரி, உபகாரி, அனுசாரி, பிணையாளி, வழக்காடுபவர், பரிந்து பேசுபவர், ஆதரவு கொடுப்பவர், ஆற்றி தேற்றுபவர், தப்புவிப்பவர். யோசேப்பின் நாட்களிலே எகிப்துக்கு சென்ற யாக்கோபின் சந்ததியார் பலுகி பெருகினார்கள். யோசேப்பை அறியாத ராஜா யாக்கோபின் சந்ததியாரை மிகவும் ஒடுக்கி கடினமாக வேலை செய்து உழைக்கும்படி செய்து அவர்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் அவர்களை அடித்து மிகுந்த உபத்திரப்படுத்தி அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடிமைத்தனத்தில் தவித்து அவர்கள் முறையிடுகிற சத்தம், அவர்களுடைய பெருமூச்சு தேவனுடைய சமூகத்தில் வந்து எட்டினது. அவர்களை விடுவிக்கும்படியாக கர்த்தர் மோசேயை அனுப்பினார். மோசேயின் மூலமாக அடிமைத்தனத்திலிருந்த யாக்கோபின் சந்ததியார் விடுவிக்கப்பட்டு கானான் தேசம் வந்து சேர்ந்தார்கள். அதே போலவே தாவீதும் பிரச்சனைகளினாலேயே சூழப்பட்டவனாக காணப்பட்டான். தன்னுடைய தகப்பனால சகோதரர்களாலே புறக்கணிக்கப்பட்டவனாய் சாமுவேல் தீர்க்கதரிசினால அபிஷேகம் பெற்ற பின்பும் கோலியாத்தை கொன்ற பிற்பாடும் சவுலினாலே அவன் அனுபவித்த தொல்லைகள் ஏராளம். தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக காடுகளிலும் மலைகளிலும் வனாந்தரங்களிலும் குகைகளிலும் தங்கி அநேக ஆண்டுகள் இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து சென்றான். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவன் தேவனையே நம்பி சார்ந்து இருந்ததுனால தான் நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர், எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும் ஆண்டவரே என்று அவன் ஜெபிக்கிறான்.
நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கிற எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளிலும் பிரச்சனைகளிலும் இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறவர், நம்மை விசாலத்திலே வைக்கிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே. தாவீது தன்னுடைய நெருக்கத்திலே தேவனை நோக்கி கூப்பிட்டது போல நாமும் நம்முடைய இக்கட்டான சூழ்நிலைகளிலே தேவனை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, தாவீதுடைய இக்கட்டான சூழ்நிலைகளிலே நெருக்கத்திலே அவனுக்கு விசாலம் உண்டாக்கின தேவன், யாக்கோபின் சந்ததியார் உம்மை நோக்கி முறையிட்ட போது அவர்களை விடுவித்து கானான் தேசத்திலே கொண்டு போய் சேர்த்த தேவன், எங்களுடைய எல்லா இக்கட்டான சூழ்நிலைகள் நெருக்கங்களிலே கர்த்தர் கூடவே இருந்து எங்களை விடுவித்து எங்களை விசாலத்திலே வைக்கிற ஆய்விற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கிருபையை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்று அனுபவிக்கத்தக்கதாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.